படம் ரொம்ப அருமையாக எடுத்திருக்கிறார் கௌதமன். அது குருவனுடைய வாழ்க்கை வரலாறு இந்த காவியத்தில் வந்து இவர் நடிக்கல, கௌதமன் வாழ்ந்திருக்கிறார், குருவாகவே வாழ்ந்திருக்கிறார். நல்லா அருமையான காட்சி அமைப்புகள்லாம் நிறையா தொய்வு இல்லாமல் போயிட்டு இருக்குது படம். அதே மாதிரி வசனங்கள் சிறப்பான வசனங்கள். அதே மாதிரி வைரமுத்துவின் பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப நாளைக்கு பிற்பாடு நல்ல ஒரு அருமையான இலக்கிய நயமிக்க பாட்டுலாம் இதில் இருக்குது. இதில் விரசமான வசனங்களோ காட்சி அமைப்புகளோ எதுவுமே இல்லை. நல்ல அருமையான படம். மற்றவங்களும் என்ன நினைக்கிறாங்க, இவர் வன்னியர், இவர் வந்து வேற ஒரு ஜாதியை வந்து தாழ்த்தி எடுப்பார், இவர் வன்னியர்களை உயர்த்தி எடுப்பாருன்ற மாதிரி ஒரு அரசல் புரசலான நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது இங்கே. அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை, எல்லாத்தையுமே சமமாக தான், சமநோக்கு பார்வையில் தான் இந்த படத்தை எடுத்துருக்கிறாங்க. ஜாதியை பற்றி நீங்கள் இவங்கெல்லாம் பேசுகிற அளவுக்கு அங்கே ஒன்று எந்த ஒரு சின்ன ஒரு ஃப்ரேம் கூட அதில் இல்லை, தெரியுதா? நல்லா எல்லாமே சமூக சமத்துக்கு தான் சமனாக தான் எடுத்துருக்குறாங்க அந்த படத்தை. அருமையான படம். இது வந்து குழந்தைங்களோட பார்க்கலாம். எந்த விதமான விரசமான அந்த அங்க அசைவுகள்லாம் விரசமாக அந்த மாதிரி காட்சி எதுவுமே இல்லை. ரொம்ப சிறப்பாக குழந்தை குட்டிகளோட, நம்ம பெண் குழந்தைங்களோட, மாமனார் மாமியாரோட எல்லாம் குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய படம் இந்த படம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அதுதான் வலியுறுத்துவார் அவர். குருவனுடைய அந்த அந்த கொள்கையை இதில் வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், எல்லோரும் நல்லா படிக்கணும், நல்லா வந்து முன்னேற்றத்துக்கு வரணும், பசங்க கையில் தான் அந்த எதிர்காலம் இருக்குது, நான் போயிட்டா கூட பரவாயில்ல, நீங்கள் எடுத்துக்கிட்டு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வலியுறுத்தல், ஒரு அறிவுபூர்வமான ஒரு அறிவுரைலாம் இதில் வழங்கியிருப்பாங்க. நல்லா பசங்களுக்கு பார்க்க வேண்டிய படம் இது. நல்ல படம், அருமையான படம்.
Sir super. இது மற்றவங்கள மாதிரி சொல்கிற மாதிரி இல்லை. மற்ற ஹீரோயிசம் பண்ணி மற்ற திரைப்படத்தில் வந்து சூப்பருன்றது அதெல்லாம் கிடையாது. ஒரு நடிகனாக இல்லாத ஒரு இயக்குனராக இருந்து இந்த அளவுக்கு நடிச்சிருக்காருன்னா உண்மையிலேயே மக்கள் வரவேற்பு கொடுக்கணும். ரொம்ப சிறப்பான திரைப்படம் இது. ஒரு ஜாதிக்காக எடுக்கப்பட்ட படம் கிடையாது. ஒரு அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஆட்சி அதிகாரம் வேணுன்ற ஒரு திரைப்படம். கல்வி வேணும், கல்வி வேணும், ஆட்சி அதிகாரம் அதை விட முக்கியன்றது தான் எடுத்துக்காட்டு. குரு எப்படி நடந்தாரோ அதை மாதிரி தான் கௌதமன் சாரும் நடந்திருக்கார். அவ்வளோ அற்புதமாக நடிச்சு தத்துரூபமாக நடித்தார். கடைசி நேரத்தில் அழ வச்சுட்டார். குரு எப்படி வந்து இது பண்ணாங்களோ அதே மாதிரி இவர் இருக்க கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்தது. அவ்வளோ சூப்பர் சார். இந்த திரைப்படத்தை வந்து அனைத்து தரப்பு மக்களும் வந்து பார்க்கணும், ஆதரவு கொடுக்கணும். இதுதான் என்னுடைய கருத்து. இது ரொம்ப சிறப்பான திரைப்படம். இதை நான் சொன்னால் தெரியாது, சில பேர் வந்து பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்கள், அப்போ கேளுங்க, நான் சொல்கிறேன்.
படம் நல்லா இருக்குப்பா, அருமையாக இருக்குப்பா. அவர் கௌதமோட ஆக்டிங், குருவுடைய வாழ்க்கை வரலாறு சிறப்பாக எடுத்திருக்காரு. அவரும் அருமையாக நடிச்சிருக்காரு. படம் பார்க்குறதுக்கு தொய்வு இல்லாமல் இன்ட்ரெஸ்டாக போகுது படம். அந்த இந்த ஜாதி அந்த ஜாதிலாம் கிடையாது. பொதுவாக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா வளரணும், நல்லா இருக்கணும். பொதுமக்களுக்காக நிறைய பாடுபட்டிருக்காரு குரு அவருடைய வாழ்க்கை வரலாறுல. அதையும் ஒரு அவர் அவ்வளோ அற்புதமாக எடுத்திருக்காரு. படம் நல்லா இருக்கு. சமுத்திரகன்லாம் ஒன்று நல்லா நடிச்சிருக்காரு, சூப்பராக நடிச்சிருக்காரு. சமுத்திரகன்லாம் சொல்ல வேண்டியது எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
படிப்பு எல்லாம் மக்களும் படிப்பில் தான் முன்னுக்கு வரணும். அதுதான் பொதுவாக. இந்த ஜாதி யாரும் அவர் வெளியே சொல்லலை. பொதுவாக பொதுமக்கள் அனைவரும் ஒரு ஜாதி, நல்லா படிக்கணும், நல்லா வரணும், படிப்பில் நல்லா வரணும், மக்கள் நல்லா இருக்கணும், அப்படிதான் அவர் கருத்து. நல்லா இருக்கு, தாராளமாக ஃபேமிலியோட சூப்பராக பார்க்கலாம்.
நல்லா இருந்தது படம், நல்லா இருந்தது. கௌதம் அண்ணா வந்துட்டு நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க. ஸோ மீண்டும் வந்து நம்ம ஐயா மாவீரர் குரு ஐயா வந்து மீண்டும் வந்துட்டு உயிரெழுத்து வந்திருக்கிறாங்க. அப்படியே பார்க்குற மாரி ஒரு எமோஷனான ஒரு படமாக இருந்தது. நல்ல ஒரு பொழுதுபோக்காக இருந்தது. அதே நேரத்தில் அண்ணனும் நல்லா வந்துட்டு அதில் வாழ்ந்திருக்கார். குரு அண்ணன் மாதிரி வாழ்ந்து நடிச்சிருக்காரு. கடைசி ஒரு 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ்லாம் வந்து ரொம்ப எமோஷன். அதை தாண்டி வந்துட்டு படத்தோட வந்துட்டு மியூசிக்காக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்து, பாடல்களும் சரி, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் கமர்ஷியலாக இருந்தது. வித் லாஸ்ட் மூமெண்ட்டில் எமோஷனலாகவும் இருந்தது. 100% ஜாதி படம் கிடையாது. அனைத்து சமூகமும் பார்க்க வேண்டிய படம். எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாமே ஒற்றுமை தான். மற்றபடி வந்துட்டு இது ஜாதி படம்ன்றது ஒரு துளி கூட நம்ம சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது. இதில் எல்லாமே கலந்துருக்கும், அதில் எல்லாமே தான் இருக்கும். அதில் கல்விங்களும் இருக்கும், அதிகாரங்களும் எல்லாமே இருக்கும். அதான் இது என்னென்னா, இது வந்து ஒருவர் ஒரு ஐயா மாவீரருக்காக வந்துட்டு அவர் அவங்கள வந்துட்டு அவரோட வாழ்க்கையை பார்த்தவங்களுக்கு அதை மீண்டும் பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்துட்டு அந்த எப்படி சொல்கிறது, ஒன் செகண்ட் வந்துட்டு அப்படியே ஒரு அந்த பேக் டு அந்த இதில் போன மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு எமோஷனாக இருந்தது தான் தருணம். எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் the people பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பேர் வந்துட்டு எல்லாமே அழுது தான் இப்போ பார்க்க முடிஞ்சுது. கிளைமேக்ஸில் படம் பார்த்தவங்க எல்லாமே நல்ல ஒரு 100% குடும்பத்தோடு எல்லாம் பார்க்கலாம். பொழுதுபோக்கும் இருக்கும், நல்ல சாங்ஸு ஃபைட்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த டைம் கடைசியில் எமோஷனும் இருக்குது. அவரை பற்றி தெரிஞ்சவங்க 100% பார்த்தா இன்னும் வந்துட்டு ரொம்ப அதிகமான எமோஷன்ஸ் தான் இருக்கும். நல்ல இந்த படத்தை வந்து நல்லா இயக்கி நடித்ததுக்கு கௌதம சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
டைரக்டர் கௌதம் எடுத்தோம் படையப்பா படம் எடுத்தது சூப்பர் ஐயா. இது மாதிரி ஜாதி அடிப்படை இல்லாமல் எடுத்த படம், நாட்டு மக்களுக்கு பார்க்க வேண்டிய படம். இது எந்த காரணத்தை கொண்டு குரு வச்சு தான் இந்த எடுத்துக்கிறாரு. குரு எவ்வளோ பாடுபட்டுறாரு நாட்டு மக்களுக்காக. குரு என்னென்ன செய்திருக்கிறாரு. பணத்தை தான் இன்னைக்கு உயிரடைந்திருப்பாரு. இந்த படமும் வெளியே வந்திருக்காது, இது மாதிரி எடுக்க மாட்டார். அந்த குரு இறந்ததுக்கு தகுந்த மாதிரி இவர் நாட்டு மக்கள் எடுத்து அறிவுரையை சொல்லி நம்ம எல்லாம் இருக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு அறிவுரை சொல்லி இந்த படம் எடுத்த கௌரவமுக்கு சூப்பரையா, நன்றியா, நன்றி. இது மாதிரி இன்னொரு படம் எடுத்தாருன்னா இன்னும் சூப்பராக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா. எந்த படத்துக்கு விறுவிறுப்பாக இருக்கும், ரொம்ப விறுவிறுப்பாக. இன்னும் என்ன வரும், என்னென்ன ஒரு சீன் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அந்த காவல்துறையாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், ஊர் மக்களாக இருக்கட்டும், அரசாங்க சிப்பந்திங்களாக இருக்கட்டும், வராங்க இல்லையா? என்னென்ன நடக்குது நாட்டில். இந்த இந்த கறி தீ அன்பு, இதுக்கு அனல் மின்சாரம், இதுக்கெல்லாம் காட்டாரு பத்தியா? இது நாட்டு மக்களுடைய ஏமாத்தி பொதுமக்களுடைய வாழ்க்கை அழிக்கிறாங்க இல்லையா நாட்டில். இதுக்கு தான் சூப்பராக சூப்பராக எடுத்து காட்டுறதுக்கு.
இது ஜாதி படையே கிடையாது, எல்லா ஜாதியும் ஒன்றா வச்சு காட்டுறாருயா. எம்ஜிஆருக்கு எப்படி காட்டுறாங்களா சுட்டதுக்கு அந்த மாதிரி இந்த படத்தை காட்டு சூப்பர் ஐயா. இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறது சூப்பர். டைரக்டருக்காரர் இன்னொரு படம் எடுத்தாலாம் ஒளி விளக்கு எம்ஜிஆருக்கு சுட்டாங்க. அந்த மாதிரி கவுர் இவர் சேர்த்தாரு குரு. அந்த மாதிரி குரு சத்தத்துக்காக எம்ஜிஆர் சத்தத்துக்காக இந்த படத்தை எடுத்து காட்டுறாரு. இது மாதிரி ஒரு சூப்பர் சூப்பர் எம்ஜிஆர் செத்தாரு, எல்லாரும் ஜாதி அடிப்படையில் பேசுறாங்க. அதே மாதிரி கௌதமா ஜாதி அடிப்படை இல்லாமல் அவர் இறக்கும் போது நாட்டு மக்கள் சூப்பராக பார்க்கலாம். நாட்டு மக்கள் இன்னும் சூப்பராக சூப்பராக பார்க்கலாம் ஐயா. அது வந்து படிப்பு முக்கியம்னா நாட்டு மக்கள் நம்மளுக்கு தான் படிக்க வைக்க மாட்டாங்க. ஜாதி அடிப்படையில் ஜாதி கிடையாது அது கிடையாதுன்னு சொன்ன கூட கேட்குறாங்க இல்லையா? நம்மளுக்கு சீட்டு போய் கேட்டாலும் படிக்கிறதுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. படிப்பெல்லாம் ரொம்ப கம்மி, எல்லாம் பணம் கட்டி படிக்கிறது. ஏழைக்கு படிக்க முடியல, ஏழைக்கா படிக்க முடியல, அதனால பணம் கட்டி படிக்கிறது. இது மாதிரி ஏழைகளுக்கு ஒரு கல்வியாக ஒரு ஸ்கூல் கட்டி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் நாட்டு மக்களுக்கு. எல்லா நாட்டு மக்களுக்கு இருக்கும் அத்தனை பேரும் பார்க்கல. நன்றி. இது.
Hi, hello, good evening all. படம் பியூட்டிஃபுல்லாக இருந்தது. மக்களுக்கான ஒரு நிலம் சுரண்டலுக்கான பியூட்டிஃபுல்லான ஒரு படம், ஒரு நாலேஜ்ஃபுல்லாக. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்லணும்னா, என்னோட பேர் சிலம்பரசன். நான் விசாரணை வடசென்னை படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு வாய்ப்பு தந்த என்னோட ஆசான் இயக்குனர் திரு வெற்றிமாறன் ஐயா மூலியமாக தான் நான் tamil cinema இருக்கிறேன். ஸோ என்னோட ஆசான் இயக்குனர் திரு வெற்றிமாறன் ஐயாக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தடுத்த படங்களை வாய்ப்பு தர இயக்குநர்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks பண்ணுறேன். இந்த படத்தில் padaiyaanda Maaveera படத்தில் வாய்ப்பு தந்த டைரக்டர் கௌதமன் சாருக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். இந்த படத்தில் கிங்ஸ்லி சாரோட சின்ன வயசு ரோல் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஜாலியாக இருக்குது, நல்லா இருக்குது. இதில் மன்சூர் அலிகான் சார் கூட பண்ணும்போது சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப super. Music GV Prakash sir வேறு லெவல் பிரிச்சிட்டார், வழக்கம் போல் பிரித்து எடுத்து விட்டார். கேமரா ஒர்க் சூப்பர், ஸ்டன்ட்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல். இதில் இன்னொரு முக்கியமான மேட்டர் என்னென்னா, தமிழ் சார் வந்து நம்ம இளைய தளபதி விஜய் சார் மாதிரி பியூட்டிஃபுல்லாக ஃபைட் பண்ணியிருக்காரு. Thank you so much. மக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடியது. ஸோ ஒற்றுமையாக ஒரு எமோஷனாக கனெக்ட் ஆனால் தான் பியூட்டிஃபுல்லாக சர்வே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு படம். கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். Thank you sir. ஆமாம், கண்டிப்பாக. படிப்பு இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனையான விஷயம். கண்டிப்பாக எல்லாருமே நாலேஜபிளாக ஆயே ஆகணும். இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, ஸோ என்ன சொல்லணும்னா, ஒற்றுமையாக இருக்கணும், யாரையும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஒற்றுமையாக இருக்கணும், ஒரு அன்பாக இருக்கணும், எமோஷனாக இருக்கணும். ஸோ நம்ம இருக்கக்கூடிய இடத்த நம்ம பத்திரமா பார்த்துக்கணும், அவ்வளோதான். Thank you.